ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஓமாம்புலியூர் ஜெயராமன், பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில கொள்கை பரப்பு செயலாளர். உங்களுக்கான கேள்வியை கேளுங்க சார்.
வணக்கம் சார். காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை பற்றி பேச அண்ணாமலைக்கு அருகதை இல்லைன்னு காங்கிரஸ்ல சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து?
சார், நம்ம சேனலில், நம்ம ப்ளூபிக்ஸ் சேனல்லையே அவர் பேசினதை நான் பார்த்தேன் சார். அவர் சொல்கிறத கரெக்டு தான் சார். அண்ணாமலைக்கு செல்வ பெருந்தகையை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை. என்ன காரணம்னா, எனக்கு கூட செல்வ பெருந்தகையை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை, இல்லை எனக்கு அடுத்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பேசுறதுக்கும் அருகதை இல்லை. இனிமே யாராவது செல்வ பெருந்தகையை பற்றி பேசணும்னா செல்வ பெருந்தகை மாதிரியே ஒரு மினியேச்சரை கிரியேட் பண்ணி அவர் மாதிரியே ஒருத்தரை க்ளோன் பண்ணி கொண்டு வந்தால் மட்டும்தான் சார் பேச முடியும். நான் சொல்றதுக்கு காரணம் வந்து, தயவு செஞ்சு இதை மக்களும் புரிஞ்சுக்கணும். செல்வ பெருந்தகைங்கிற ஒரு ஒரு ரவுடி ஷீட்டர். அவர் ஏற்கனவே பல்வேறு கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் கைதாக இருந்தவர். அவரை பற்றி பேசுறதுக்கு ஒரு படித்த பண்பான காவல்துறையில ஒரு எஸ்பி டிஐஜி ரேங்குக்குள்ள வேலை பார்த்த ஒரு நேர்மையான அண்ணாமலைக்கு அருகதை இல்லைன்னு சொல்றது உண்மைதான். அதை நான் அப்படியே வழிமொழிகிறேன். ஏன்னா ஒரு கிரிமினலை பத்தி பேசுறதுக்கு ஒரு நேர்மையாளனுக்கு அருகதை இல்லைங்கிற அடிப்படையில தான் எனக்கும் இவர் செல்வ பெருந்தகையை பத்தி பேசுறதுக்கு அருகதை இல்லைன்னு நானும் சொல்றேன், எங்க கட்சிக்காரங்களுக்கும் இல்லை. என்ன காரணம்னா, இதே செல்வ பெருந்தகை அவருடைய அரசியல் வாழ்க்கை எங்க இருந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. ஒரு எளிய மனிதன் பண ரீதியா பணக்காரன் ஆகக்கூடாதா அப்படின்னு யாராவது நான் சொல்றதை வச்சு குதர்க்கமா யாராவது பேசினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஆனா ஒரு விஷயத்த சொல்றேன், நேர்மையான வழியில சம்பாதிக்கிறதுக்கும் தன்னுடைய கடுமையான முயற்சியில சம்பாதிக்கிறதுக்கும், இப்ப எஸ்சிஎல் சிவநாடார் இருக்காங்க, அவங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் எளிமையா இருந்து காலப்போக்கில் மேலே வந்தவங்க. சரவணபவன் அண்ணாச்சி எனக்கு மிகவும் மதி மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய வாழ்ந்த சரவணபவன் அண்ணாச்சி, அவர் மேல வேற சில அலிகேஷன் இருந்திருக்கலாம். மூணாம் கிளாஸ் படித்தவர், டேபிள் தொடச்சவர், ஆனா ஐயாயிரம் கோடிக்கு அதிபதியா ஒரு பெரிய நிர்வாகத்தை ஏற்படுத்தினார். இவங்கெல்லாம் உழைப்பால் உயர்ந்த உத்தமர்கள். செல்வ பெருந்தகை அப்படியான ஆளா? அவர் வந்து ரிசர்வ் பேங்க்ல ஒரு பியூனா இருந்தவர். அதுக்கப்புறம் பூவை ஜெகன்மூர்த்தியோட போய் ஒரு ஒட்டுண்ணியா ஒட்டு ஒட்டிக்கிட்டு வாழ்ந்தவர். அதுக்கப்புறம் புதிய தமிழகம் கட்சிக்கு போய் கிருஷ்ணசாமியோட இணைஞ்சு கிருஷ்ணசாமியோட அலுவலகத்தையே சூறையாடி கிருஷ்ணசாமியே பயந்து போய் பேட்டி கொடுத்திருக்காரு. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, என் நான் இருந்தா என்னை அடிச்சே கொன்னு இருப்பான் இந்த ஆளு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர். அதுக்கு பின்னாடி விடுதலை சிறுத்தைக்கு ஷிஃப்ட் ஆறாரு. விடுதலை சிறுத்தையில திருமாவளவன் இருந்து மங்களூர் சட்டமன்ற தொகுதியில எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்பெல்லாம் இவர் என்ன கூத்தடிச்சாருங்கிறது உலகத்துக்கும் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களும் நல்லா தெரியும். அதுக்கப்புறம் அங்கிருந்து பகுஜன் சமாஜுக்கு ஷிஃப்ட் ஆறாரு. பகுஜன் சமாஜ் கட்சியில செயல் தலைவராக இருந்து மறைந்து போன ஒரு நல்ல மனிதர், ஒரு பண்பானவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு எவ்வளவு குடைச்சல்களை கொடுத்தாரு. பின்னர் பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து இவர் ஏன் பெகன்ஜி மாயாவதினால ஏன் வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிறதையும் யாராவது பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையோட ஒட்டுமொத்த வண்டவாளமும் தண்டவாளத்தில் ஏறும். இந்த செல்வ பெருந்தகை எப்படி ஒரு பியூனா ரிசர்வ் பேங்க்ல இருந்தவர் லண்டன்ல ஒரு காலேஜ் எப்படி வச்சிருக்காரு? இவர் என்ன, இவர் உழைச்சி வந்ததா அது? டி நகர்ல ஒரு ஆடிட்டர் கொலை வழக்கில் இவர் ஏன் கைது செய்யப்பட்டார்? அதுக்கு ஏன் இவர் குண்டர் சட்டத்தில் உள்ள போனார்? இளஞ்சிங்கம் அண்ணாமலை சொன்னத கருத்தை நான் முழுவதும் உடன்படுகிறேன். அவர் வந்து ஹீஸ் ஏ ரவுடி ஷீட்டர் அப்படின்னு சொல்லி நேத்திக்கு கூட பேட்டியில ஆம்ஸ்ட்ராங் வீட்டு வாசல்ல இருந்து பேட்டி கொடுக்கும்போது நேத்திக்கு சொல்லியிருக்காரு. அதனால செல்வ பெருந்தகையை பத்தி பேசுறதுக்கு இப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட பின்புலம் கொண்ட ஒரு ரவுடித்தனமான கொஞ்சம் கூட காங்கிரஸ் கட்சிங்கிறது அகிம்சையோட மறுவடிவமா பார்க்கப்படுகிறது. எனக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஜவஹர்லால் நேரு இந்த மாதிரி ரவுடித்தனத்தை ஏத்துக்கிட்டதில்லை, கர்ம வீரர் காமராஜர் இந்த ரவுடித்தனத்தை ஏத்துக்கிட்டதில்லை, பக்தவச்சலம் ஏத்துக்கிட்டதில்லை, ஐயா மூப்பனார் ஏத்துக்கிட்டதில்லை. அவ்வளவு ஏங்க இப்ப இருக்கிற இருந்த கே எஸ் அழகிரி கூட ஏத்துக்கிட்டது இல்லைங்க. அது இவருக்கு முன்னாடி இருந்த என்னுடைய அண்ணன் திருநாவுக்கரசு bjp யில இருந்து காங்கிரஸுக்கு போனாரே, அண்ணன் திருநாவுக்கரசு கூட இந்த செயலெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாருங்க. காங்கிரஸ் கட்சிக்கு பிடித்த ஒரு கேடு செல்வ பெருந்தகை.
சார் எல்லாம் ஓகே. உங்க பாஜகவிலேயே ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ரவுடிகளுக்கு வந்து மறுவாழ்வு கொடுக்குற மாதிரி அங்க சேர்த்துக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை பத்தி என்ன சொல்றீங்க? இன்னொன்னு ஆருத்ரா வழக்குலயே நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. அதுக்கும் மேல இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்க அரசியலுக்கு பயன்படுத்துறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சார், bjp யில் நீங்கள் கேட்ட முதல் கேள்வி, bjp யில் நூற்றுக்கணக்கான ரவுடிகள் இருக்காங்களேன்னு. இப்போ என்னுடைய நண்பர் பால் மாரியப்பன் திருநெல்வேலியில் இருக்கார் சார், பாபநாசத்தில் இருக்கார். அவர் மேலே இருபத்தி ஏழு வழக்குகள் இருக்கு. ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்ட இந்து முன்னணி தலைவராக இருந்தார். இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் ஓபிசி அணி மாநில செயலாளர் இருக்கார். அவர் மேலே இருபத்தி இருக்கிற இருபத்தி ஏழு வழக்கும் அவருக்கு அவர் அவரை வந்து அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்காக போடப்பட்ட வழக்கு. நீங்க சொல்ற நூற்றுக்கணக்கானவர்கள் இல்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறதா தமிழக முதல்வர் bjp யில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரவுடிகள் இருக்கிறதா தமிழக முதல்வர் ஒரு தடவை பேசியிருந்தாரு. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரவுடியில என்னுடைய அருமை சகோதரர் பால் மாரியப்பனும் ஒருத்தர். எதுக்காக சொல்ல வரேன்னா, bjp யில இருக்கிறவங்க மேலெல்லாம் வழக்கு போட்டு அவங்க மேல வழக்கை காமிச்சு இவங்கெல்லாம் குற்றப்பின்னணி உள்ளவர்கள் அப்படின்னு சொன்னா நான் என்ன கேட்கிறேன், தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு அதை சொல்லுங்க. ஏன் அவங்க மேலெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுக்கல? நூற்றுக்கணக்கான ரவுடிகள்ங்கிறீங்களே, அப்ப தமிழக அரசு செயலற்று போய்விட்டதா? தமிழக அரசு கோமா நிலையில இருக்கா? நான் என்ன கேட்கிறேன்னா சார், இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக கடுமையாக எதிர்ப்பது பாரதிய ஜனதா கட்சி. அப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்க தப்பு செஞ்சாங்கன்னா திமுக அரசு எப்படி வேடிக்கை பார்க்கும்? அதுவும் காவல்துறையும் இதையும் நம்ம ஹோம் மினிஸ்டரையும் உள்ள வச்சுட்டு இருக்கிற தமிழக முதல்வர் ஸ்டாலின் எப்படி bjp வளர்றதை வேடிக்கை பார்ப்பாரா சார்? அதனால அவங்க சொல்றது எல்லாமே ஒரு மாய தோற்றத்தை. இவங்க வந்து என்னைக்குமே பாருங்களேன் சார், அனைவருக்குமான அரசு, திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதத்தையும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதியும் இழிவா பேசுவாங்க, ஒரு மொழியும் இழிவா பேசுவாங்க. இவங்க என்னைக்குமே இந்த மாதிரி சொல்றது ஒன்றும் செய்யறது ஒண்ணுமா, சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இவர் வந்து bjp யில ரவுடிங்க இருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் ஒரு மாயை, பொய், ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். ஒருவேளை அப்படி இருந்தா காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்க போது இது ஒண்ணு. ரெண்டாவது கேள்வி, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அரசியல் செய்யறாங்கன்னா அரசியல் செய்யறது போலீஸ் துறையும் திராவிட முன்னேற்ற கழகமும். இவங்க யார் சார் முன்னாடியே எடுத்த உடனே இவர் வந்து அரசியல் காரணங்களுக்காக கொல்லப்படவில்லை அப்படின்னு கமிஷனர் சொன்னார் சார். இப்ப முந்தா நாள் வரைக்கும் கமிஷனரா இருந்தவர், அதுக்குள்ள நீங்க விசாரணையை முடிச்சிட்டீங்களா? இப்ப ஆறு பேர் சரண்டர் ஆனதை தமிழக முதல்வர் என்ன சொல்றாரு? உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள், கொலையாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போலீஸ் போய் அவங்களை சேஸ் பண்ணிட்டா போய் அவங்களை கைது செஞ்சது. அவனா வந்து சரண்டர் ஆனா அவனா வந்து சரண்டர் ஆனான்னு நீங்க என்னமோ ஓடி போய் பிடிச்ச மாதிரியும் bjp காரனையும் இந்து முன்னணி காரனையும் ஆர்எஸ்எஸ் காரனையும் ராத்திரி ஒரு மணிக்கும் ரெண்டு மணிக்கும் கருக்கல்ல மூணு மணிக்கும் போய் பாஞ்சு பின்லேடனை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு பிடிக்கிற இந்த தமிழ்நாடு போலீஸ் கொலை கேஸ்ல கொடூரமா ஒரு தேசிய கட்சியோட, அதுவும் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு போராளியை கொத்து பரோட்டா மாதிரி கொத்தி போட்டவங்களை இவங்களால காவல்துறை கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக அவனே வந்து சரண்டராகி, அதுவும் அவங்க தான் உண்மையான குற்றவாளியானு தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த காவல்துறை, இந்த நிர்வாகம் bjp இதை அரசியல் செய்யுதுன்னா இதை விட ஒரு கேலி கூத்து, ஒரு நகைச்சுவை, ஒரு சிரிக்கக்கூடிய விஷயம் எதுவுமே இருக்க முடியாது சார். என்ன காரணம்னா, இவங்க கொஞ்சம் இரும்பு கரம் கொண்டு செயல்பட்டு இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கொலைகள், அதுவும் ஒரு தேசிய கட்சியோட தலைவர், அவருக்கு ஏற்கனவே த்ரெட் இருக்குன்னு தெரியும். அதுக்கு ஆதாரமா நான் சொல்லக்கூடிய விஷயம், அவரே கையில ஒரு துப்பாக்கியை வச்சிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு சென்சிட்டிவான ஒரு மனிதருக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அவங்க வீட்டு ஏரியாவை நோட்டம் விட்டு, ஆட்டோல போய் நோட்டம் விட்டு, அதுக்கப்புறம் அவர் எங்க போறாரு எங்க வராருன்னு அவர் மூவ்மெண்ட் எல்லாம் வாட்ச் பண்ணி சரி ஒரு ரிலாக்ஸா இந்த கொலையை செஞ்சிருக்காங்கன்னா எப்படி சார் இது இன்டெலிஜென்ஸ் போலீஸுக்கு எப்படி சார் தெரியாம போயிருக்கும்? ஒரு நுண்ணறிவு போலீஸ் அப்ப வேலை செய்யாம இருக்கா? காவல்துறை செயலிழந்து விட்டதுங்கிறதான சார் இதை காமிக்குது. பல்வேறு இது மட்டும் இல்ல சார், congress கட்சியோட மாவட்ட மாவட்ட தலைவரை கொன்னாங்க சார், ஜெயக்குமார எரிச்சு கொன்னாங்க. என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சதா? கே என் நேரு தம்பி அவரை திருச்சியில வெட்டி கொன்னாங்க. கொண்டு போய் காவேரி கரையில அவர் வாய்க்குள்ள சாக்கையும் கோணிப்பையும் நூலையும் சணலையும் வெட்டி திணிச்சு குடல் வரைக்கும் திணிச்சு அப்படிதான் பேசப்பட்டது, பத்திரிகையிலையும் வந்தது. ஒரு கொடூரமா கொலை செஞ்சப்பட்ட கே என் நேருவோட தம்பி கொலை வழக்கு இந்த மூணு வருஷம் ஆக போகுது திராவிட மாடல் ஆட்சி வந்து. என்ன சார் பண்ணாங்க இவங்க? bjp காரனை வெட்டி கொல்றாங்க. இது ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா தமிழ் தமிழக அரசு?
எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்து சேலத்தில் அதிமுக கட்சி எப்படி திமுக வந்து எங்களுக்கு எதிரி, அதிமுக துரோகின்னு பல்வேறு காலகட்டங்களில் என்னுடைய தனிப்பட்ட கருத்தா நான் பதிவு செய்கிறேனோ, அது துரோக கட்சியாக இருந்தா கூட அந்த கட்சியில் இருக்கிற ஒருத்தனை கொலை செய்கிறதை எப்படி சார் ஏத்துக்க முடியும்? அதிமுக ஒன்றிய செயலாளர் ஒருத்தரை போன வாரம் வெட்டி கொண்டு இருக்காங்க சார். காங்கிரஸ் கட்சியோட மாவட்ட தலைவர் கொன்னதுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே இல்லை சார். அப்புறம் இவங்க என்ன சார் இதுல அரசியல் செய்யறாங்கன்னு நான் ஸ்டாலின் சொல்றதை நினைவு கூர்றேன் சார். எதிர்கட்சி அரசியல் செய்யாம அவியலா செய்யும்னு ஸ்டாலின் தான் சார் சொன்னாரு. ஸ்டாலினோட இந்த வார்த்தையை மட்டும் நான் ஏத்துக்கிறேன் சார். இந்த காங்கிரஸ் கட்சியில இன்னொருத்தர் வந்து bjp ஆபீஸுக்கு பூட்டு போட்டுருவேன் அப்படின்லாம் மிரட்டுறார் சார் இளைஞர் காங்கிரஸ்ல. அவர் யாரு என்ன ஏதுன்னு அடையாளம் தெரியாத நபருக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைன்னு தான் சார் நானும் நினைச்சேன். ஆனா நான் இப்ப சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியா இருந்தபோது ரெண்டாயிரத்தி ஏழுல எங்க ஆபீஸை வந்து பூந்து அடிச்சாங்க. அப்ப எனக்கு கையில வெட்டு விழுந்தது, என்னுடைய யமஹா பைக் அடித்து நொறுக்கப்பட்டது, தமிழிசை சவுந்தரராஜனும் தாக்குதலுக்கு உள்ளானார், பல்வேறு பெண் நிர்வாகிகள் மண்டை உடைந்து கட்டோடு இருக்கிற போட்டோ உங்களுக்கு தேவைன்னா ஃபைல் போட்டோ என்கிட்ட இருக்கு, நான் எடுத்து தரேன். திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரவுடித்தனத்தையும் வன்முறையுமே காவல்துறை ஒத்துழைப்போட அப்ப ஜாயின்ட் கமிஷனராக இருந்தவருடைய துரைராஜன் இருந்தார். அவர் வந்து எங்க ஆபீஸ் வாசல்ல நிற்கும் போது தான் இறங்கி அடிச்சாங்க. பரிதியிளம் வழுதியும் ஆற்காடு வீராசாமி தூண்டுதல நடைபெற்றது. பத்திரிகையிலெல்லாம் இது வந்தது, எல்லாருமே பார்த்தாங்க. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட வன்முறையே எங்களால் எதிர்கொள்ள முடிஞ்சது. காங்கிரஸ் கட்சியில் அஞ்சு பேர் கூட இல்லை, எல்லாம் தலை நரைச்சி போனவங்க, சுகர் பேஷண்ட்டு, யாருமே இல்லாத கட்சியில் டீ ஆத்திட்டு இருக்காரு இவர். தன்னுடைய விளம்பரத்துக்காக இவர் பேசுறாரு. வேணா அந்த தம்பிக்கு சொல்றேன், வேணா வந்து முடிஞ்சா செஞ்சு பாருங்க. ஜனநாயக முறைப்படி நாங்கள் வந்து சொல்றது உங்களுடைய கட்சி செல்வப்பெருந்தகை ஜனநாயகமோ திராவிட முன்னேற்ற கழக ஜனநாயகமோ இல்லை அடிப்படைவாத இயக்கங்கள் கைகொள்கின்ற ஜனநாயகமோ இல்லை, காந்தி சொல்லக்கூடிய காமராஜர் கண்ட வாஜ்பாய்க்கு பின்பற்றிய narendra modi அவர்கள் பின்பற்றும் இளஞ்சிங்கம் ANNAMALAI அவர்கள் பின்பற்றும் அந்த ஜனநாயக வழியில் நான் உங்களுக்கு அறைகூவல் விடுக்கின்றேன். வாங்க, போராட்டம் நடத்துங்க, ஜனநாயக ரீதியாக நடத்துங்க. காவல்துறை இருக்கு, அவங்க உங்களை பார்த்துக்க போறாங்க.
ஓகே, நீங்க ரொம்ப ஹாட் ஆயிட்டீங்க. இப்போ ANNAMALAI பற்றிய கேள்வி. ANNAMALAI வந்து கொஞ்சம் பிரேக் வேணும்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் பத்தி படிக்க மேற்படிப்புக்காக போறேன்னு சொல்றதாகவும், டெல்லி தலைவர்கள் வந்து அதற்கு வந்து வேண்டாம், இப்போ ஓரளவுக்கு பதினோரு பர்சன்ட் உயர்ந்திருக்கு, இந்த நேரத்துல நீங்க தமிழ்நாட்டுல இருக்கணும்னு சொல்றாங்க. அது என்ன ஸ்டேஜ்ல இருக்கு இப்போ?
சார் பழைய மாதிரி கிடையாது சார். முன்னாடிலாம் நம்ம வந்து ஒரு லெட்டர் போட்டால் எங்கள் கிராமத்துக்கு ஊருக்கு போய் சேரவே மூணு நாள் ஆகும். இப்போ கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டெவலப்மெண்ட்டு. நாளைக்கு ஒரு கட்சி கூட்டம் அவர் போய் லண்டனில் போய் நாலு மாதம் தான் சார் அதிகபட்சம் அவர் படிக்க போகிறது. அந்த நாலு மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். இந்த நாலு மாதங்கிறது அவர் ஆன்லைனில் கூட அவர் மீட்டிங்ஸை நடத்திக்கலாம். இந்த நாலு மாதத்தில் எந்த விதமான தேர்தலோ வேறு சென்சிட்டிவ் இஷ்யூஸோ வேறு எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த கம்யூனிகேஷன் அதிக உச்சபட்சத்தில் டெவலப் ஆகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எங்கே இருந்தோம்னா நம்மளுடைய இயக்கத்தை நடத்திக்க முடியும் சார். ஆனால் அரசியலுக்கு ஃபிசிக்கல் பிரசன்ஸ் முக்கியங்கிறத நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் இது காலகட்டம் குறுகிய காலகட்டம், நாலு மாதங்கிறது. ரெண்டாவது அவர் தன்னை உலக அளவில் ப பொலிட்டிக்கல் சப்ஜெக்டில் அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக போறாரு. ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. இது வந்து இதில் ஒன்றும் கான்ட்ரவர்சியோ ஒரு பெரிய இதுவோ கிடையாது சார். இளம் சிங்கம் அண்ணாமலையால் பாரதிய ஜனதா கட்சியின் வாக்கு சதவீதம் மிகவும் கணிசமாக உயர்ந்துள்ளது. கண்டிப்பாக அவருடைய பணியானது பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சிக்கு
ஆனா அதுல பெருமளவு பாமகவோட ஓட்டு இருக்கு இல்ல
சார் எல்லாம் இருக்குதான் சார் செய்யும். கூட்டணிங்கிறது ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது சார். இப்போ விக்கிரவாண்டியில் அவங்க நிற்கிறாங்க, நாங்கள் முதல் ஆளாக போய் பிரச்சாரம் செய்கிறோம். இப்போ அதனால நான் வந்து இதில் இதுக்குள்ளே போய் நான் ஆராய்ச்சி செஞ்சு, நான் திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி கிடையாது சார். அவங்க கூட்டணி கட்சியெல்லாம் அடிமையாக வச்சிருப்பாங்க சார். நான் காங்கிரஸ் கட்சி மாதிரி கிடையாது சார். ஒரு கட்சிக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு இருக்கிறது. நான் கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி கிடையாது சார். எங்கள் கட்சியை விலைக்கு விற்கிறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி கிடையாது சார்.
சார்? உங்க கூட்டணிக்கு யாருமே வரல. நீங்க அவங்க கூட கூட்டணி இருக்கிறவங்கள அடிமை கட்சிகள் இருக்கீங்க. உங்க கூட கூட்டணி வர்றதுக்கே பல பேர் தயங்குறாங்கல்ல
சார் நீங்களே தான் சொன்னீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி சொன்னீங்க. டிடிவி தினகரனும் he has proved himself in Tamil Nadu politics. அவருக்கும் ஒரு கணிசமான வாக்கு சதவீதத்தை வச்சிருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் அவர் முன்னாள் முதல்வர், அவருக்கும் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் ஐயா இவங்கெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி ஏசி சண்முகம், பச்சைமுத்து உடையார்,
ஆனா ஜி கே வாசன் அவர்களை கூட்டிட்டு போய் சம்பந்தமே இல்லாத இடத்துல நிக்க வச்சு அவரை மொத்தமா காலி பண்ணதான் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அப்படிலாம் கிடையாது சார். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அந்தந்த முடிவுகள் எடுக்கப்படுது. அதனால இதை வந்து அப்படிதான் இப்படிதானே நம்ம வந்து நாம அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி அரசியலில் பார்க்க முடியாது சார். அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் விஷயங்கள், எக்ஸ்டர்னல் விஷயங்கள் இதெல்லாம் கருத்தில் கொள்ளப்பட்டு தான் ஒரு சீட்டானது முடிவு செய்யப்படக்கூடியது. அதனால நாம் வந்து முடிவு செய்யப்படுகிறது. அதனால இதுக்கு பி பின்ன உள்நோக்கம் கற்பிக்கிறதுங்கிறத நான் வந்து அதை கடந்து போகிறேன் சார். நான்
ஓகே, ஏடிஎம்கே விட்டுட்டு வந்தாச்சு கூட்டணியில இருந்து. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் தொடர்ந்து வார்த்தை போர் நடந்துகிட்டு இருக்குல்ல
சார் அது பேசுறது edappadi palanisamy சார். Edappadi palanisamy இது குரங்கு வந்து குட்டியை விட்டு ஆழமாக்கும்பாங்க அந்த கதையா
இல்ல? ஒரு பக்கம் நம்பிக்கை துரோகின்றாங்க. யார் நம்பிக்கை துரோகி? தமிழ்நாட்டுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு.
நான் நான் இதை சொல்லி முடிச்சா உங்களுக்கு தெரியும் சார். ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த அம்மா இறந்து போனோடனே ரெண்டாயிரத்தி பதினேழுல edappadi palanisamy ஆட்சிக்கு வரார் சார். அன்னைக்கு மட்டும் மத்திய அரசு தன்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பிரதமர் narendra modi யும் amit shah வும் இந்த அதிமுகவிற்கு தங்களுடைய ஆதரவை வழங்காமல் இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி பதினேழுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கும் சார். இது வந்து நிதர்சனமான உண்மை. இது வந்து நம்ம உண்மையை பேசுறதுல எனக்கு எந்த விதமான கூச்சம் கிடையாது சார். ஆனா edappadi palanisamy காலத்துல தான் தமிழ்நாட்டில் narendra modi மேல ஒரு வெறுப்பு பிரச்சாரம் மிக அதிகமாக முன்னெடுக்கப்பட்டது. In spite of our help to A D M K, they ditched us. அவங்க ஒரு துரோகின்னு சொல்றதுக்கு இது மட்டும் காரணம் இல்லை சார். நான் ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்துல இருந்தே நான் சொல்றது என்னன்னா, நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சினா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நான் அதுக்கு வந்து ஒரு பெரிய வியாக்கியானம் விளக்கம்லாம் கொடுக்க முடியும். நான் சின்னதாக ரெண்டே ரெண்டு உதாரணத்தோட நான் இந்த சப்ஜெக்ட்லேருந்து வெளில வரேன். இவர் இருக்கார் சார், நம்ம திண்டிவனத்துக்காரர் சி வி சண்முகம் இருக்கார். அதே மாதிரி இந்த கிருஷ்ணகிரிக்காரர் முனுசாமி, கே பி முனுசாமி இருக்கார் சார். அப்புறம் அந்த மெயின் ரோடுக்கு வாமா ஜெயக்குமார் இருக்கார் சார். இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்க பேசினாங்கன்னு கவனிங்க. நான் சொல்றது அதிமுக bjp கூட்டணி இருக்கும்போதே ஒன்று நாங்க இருப்போம், இல்லை எங்க பங்காளியான திமுக இருக்கும், இங்க மூணாவது கட்சி வர முடியாது அப்படின்னு சொன்னது bjp சொல்லிச்சா, அண்ணாமலை சொன்னாரா, இல்ல கடைசி தொண்டனா இருக்கிற இந்த ஓமாம்புலியூர் ஜெயராமன் சொன்னேனா? சொன்னது முழுக்க அதிமுக. அப்ப வந்து குட்டியை விட்டு ஆழம் பார்க்கிறாருன்னு சொன்னது நான் இதுக்காக தான் சொன்னேன். edappadi palanisamy அப்பயாவது என்ன பண்ணிருக்கணும், மைத்ரேயன் என்னுடைய உடன்பிறவா அண்ணன் மைத்ரேயனை ஜாதி ரீதியா இழிவுபடுத்தும் போது வேடிக்கை பார்த்தது யாரு? அவங்களை அடக்கி வைக்க வேண்டிய கடமை யாருக்கு? அவன் தன்னுடைய தலைவி ஜெயலலிதாவையே தான் கட்சிக்காரன் சொந்த கட்சிக்காரன் இழிவுபடுத்தும் போது வேடிக்கை பார்த்த ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட் ஒட்டுண்ணி சார் edappadi palanisamy. அவரு அவர் வந்து bjp யை பேசுறதுக்கு அருகதையே கிடையாது சார். இது நம்பர் ஒன். குட்டி குலைச்சி நாயின் தலையில வச்சதுமாங்க. நீங்க பாருங்க, நாலு குட்டி போட்ட நாய் இருக்கும், படுத்திருக்கும். இந்த சின்ன குட்டிங்க வந்து குலைச்சி ரோட்ல போற வேற நாயோ மனுஷனையோ வம்பு கிழுக்கும். அந்த கதையா அதிமுக இருக்கிறவங்க எல்லாம் தலைக்கு தலை பேச விட்டு தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்தது யார் சார்? இந்த கூட்டணியை கெடுத்ததே edappadi palanisamy sir.
Okay, Arudra வழக்கு பத்தி கேட்டேன், அதுக்கு உங்க பதில்?
சார் இருக்கிற விஷயத்தை ஏதாவது கேட்கணும் சார். ஆருத்ரா வழக்கில் தான் அந்த இவரு ஆற்காடு சுரேஷ் ஈடுபட்டாரு, அதனால தான் கொன்னாருன்னு ஒரு பக்கம் பேச்சு. இது வந்து ஆளுங்கட்சிகிட்ட அதிகாரம் இருக்கு. ரெண்டரை வருஷமா காவல்துறையை கையில வச்சிருக்காங்க. அவங்க இந்த ரெண்டரை வருஷத்துல அண்ணாமலைக்கு எவ்வளவோ குடைச்சல்லாம் கொடுக்கணும்னு பாக்குறாங்க. எவ்வளவு கேவலமா ஒரு விவசாயம் செய்யறது, நாங்கெல்லாம் எளிய நாங்கெல்லாம் ஒரு எளிய பின்புலத்திலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எளிய மனிதனை, நான் வந்து மாடு மேய்க்கிறோம் சார், நாளைக்கும் ஊருக்கு போனால் நான் மாடு மேய்ச்சி மாடு குளிப்பாட்டுறோம் சார். நான் வந்து என்னுடைய எயில்மெண்ட், பிசிக்கல் எயில்மெண்ட் ஆயிரம் இருந்தால் கூட மாடு மாடு வளர்த்து மாடு குளிப்பாட்டி மாடு க மாடு கறக்கிறதுக்கு கூட இருந்து வேலை செய்கிறோம் சார். மாடு மேய்க்கிறதை இழிவாக பேசுறது இந்த திராவிட மாடல் ஆட்சி சார். ஆடு அண்ணாமலைன்னு சொல்லி ஒரு எளிய மனிதன் ஒரு விவசாயம் செய்யறத இழிவுபடுத்துறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சார். பொன்றாது நான் சொல்றது தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு
சரி, அந்த மீம்ஸ் வந்து எல்லாம் போடுறாங்க. இதே அண்ணாமலை வந்து உங்க சொந்த கட்சியில இருக்கிற கட்சி சீனியர் லீடர்ஸுக்கு அவர் மீம்ஸ் போட்டு வார் ரூம் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தமிழிசை அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
நான் சொல்லி முடிக்கிறேன்.
ம்
அண்ணாமலையை வந்து இவங்க வந்து இழிவுபடுத்தி ஆடு வளர்க்கிறாருன்னு சொல்லி அவரை இழிவுபடுத்தி ரொம்ப கேவலமா இவங்க பேசுறதே வந்து சார் எளிய மக்களை கண்டாலே உங்களுக்கு பிடிக்காது சார். மீம்ஸ் வார் ரூம்னு சொல்றீங்கல்ல சார், எந்த மீம்ஸ் எந்த வார் ரூம்னு நம்ம ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே போனோம்னா கடைசியில் அதெல்லாம் bjp ஆர்எஸ்எஸ் மோடி வெறுப்பாளர்கள்ட்ட போய் தான் சார் நிற்கும். அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி சார், திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி சார், இவங்க நடவடிக்கை எடுக்கிறதே கிடையாது. இவங்க bjp காரன் ஒரு சாதாரண ஒரு டெக்னிக்கல் எரர், பெண்ணாடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஊருன்னு மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஊரை மாத்தி எஸ் ஜி சூர்யா குறிப்பிட்டதுக்கு சூர்யா நள்ளிரவுல கைது செய்யப்பட்டார் சார். பெரிய விஷயங்கள் எல்லாம் விட்டுறாங்க அவங்க.
சாதாரண விஷயத்துக்கு பாஞ்சு போய் கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கக்கூடிய காவல்துறை.
நீங்க சூர்யா தான் இன்னொரு நானே மறந்து போன கேள்வி ஞாபகம் வருது. சூர்யா வந்து கமலாலயத்துல வந்து மர்ம தேசம் பாலியல் குற்றச்சாட்டு அடுக்கடுக்கா கேசவ விநாயகம் மேல இருந்து எல்லார் மேலேயும் வச்சிருக்கிறாரு. ஆடியோ ஒண்ணு ஒண்ணா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா மறந்து போன அந்த சூர்யான்ற அந்த பேரை நீங்க தான் இப்ப ஞாபகப்படுத்துனீங்க.
அதாவது சார், வேணுங்கும் போது ஒன்று, வேண்டாங்கும் போது ஒன்று சொல்லுவாங்க சொல்லுவாங்க. மாமியார் வேண்டாத மருமவ கைப்பட்டா குத்தம், கால்பட்டா குத்தம் அப்படின்லாம் கொண்டு போகிற இந்த உலகம். சூர்யா பொறுப்பில் இருந்த வரைக்கும் என்ன பேசினார் அண்ணாமலையை பற்றி? என்னுடைய அண்ணன் அவரை முதல்வர் ஆக்கிட்டு தான் மறுவேலை, நாளைக்கு கார்த்தால நான் அவரை நான் என்ன பண்ணுறேன் பாரு இப்படிலாம் பேசினேன் சூர்யா. bjp விட்டு வெளில போனதுக்கப்புறம் அவர் இந்த மாதிரி பேசுறதுங்கிறது அவருடைய தகுதியை குறிப்பிடுது சார். அதனால நான் அதுக்குள்ளே நான் போய் பெருசாக பேசி அவரோட லாவணி பாட விரும்பவில்லை. அது வந்து ஒரு இக்னோர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏன்னா அவரையே நான் இக்னோர் பண்றேன். அவர் கட்சியில் இருந்த போது நான் அவரை கண்டுகிட்டது கிடையாது. அவர் கட்சியில் இருந்த போது கூட பொதுவாக ரெண்டு பேர் அறிமுகப்படுத்தி வைக்கும் போது ஒரு வணக்கம் சொல்லிட்டு நான் நகர்ந்துட்டேன். ஏன்னா எனக்கு அவர் பேர்ல என்னைக்குமே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்ததில்லை. அதனால ஒரு நம்பிக்கையற்ற மனிதரை பற்றி பேசுவது ஒரு நம்பிக்கைக்கு உரிய மனிதராக இருந்தால் நம்ம பேசலாம். நம்பிக்கைக்கு உகந்த மனிதர் அல்ல என்பவரை பற்றி பேசி நான் என்னுடைய நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை சார்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி. ஆனா உங்க கூற்றின்படி வந்து எல்லாருமே பாஜகல எல்லாருமே புனிதர்கள், மற்ற கட்சியில இருக்கிறவங்க கரைப்படைத்தவர்கள்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா நான் சொல்றேன் சார்.
ஆ.
எங்க கிட்ட தவறு இருந்தா சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். எங்கிட்டையும் தவறு இருக்கலாம் சார், நானும் ஒரு சராசரி மனிதன். எங்கிட்ட தவறு இருந்தாலும் நாங்க திருத்திக்க நாங்க முறையோம் சார். ஒரே ஒரு விஷயம், bjp க்கு மற்ற கட்சிகளுக்கு என்ன வித்தியாசம்னா, we are இந்த சொசைட்டி. சொசைட்டியோட ரெஃப்ளெக்ஷன் தான் அரசியல் கட்சியில உங்களுக்கு இருக்கும். நீங்க வானத்திலேருந்து யாரையும் தேவர்களை கூட்டு வர பொருள் இல்ல, பூமிக்கு அடியிலேருந்து நீங்க யாரையுமே கூட்டு வந்துட போறது இல்லை. இருக்கக்கூடிய மக்களை வச்சு தான் நம்ம இயக்கம் நடத்த போறோம். இதுல சில தவறுகள் அங்கொன்று எங்கொன்றுமா bjp யில இருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தால் நீங்க சுட்டி காமித்தால் நாங்கள் அதனை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை திருத்திக் கொள்ள தயார் நாங்கள்.
உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு பதிவு செய்தவங்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.